கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம் தசாபுத்தி காலங்கள் பதினாறு வருடங்கள் என்னோட கேல்குலேஷன் படி ஒரு பதினோரு வருடங்களும் சனி திசையில் ஒரு பத்தொம்போது வருஷம் பதினோரு ப்ளஸ் பத்தொம்பது முப்பது வயசு வரைக்கும் கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் இந்த குருவுடைய நட்சத்திரத்துக்காரங்களுக்கு படிப்பில் ஒரு சில மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கொஞ்சம் கண்டிப்பாக கொடுத்துரும் ஒரு நல்ல திசையாக இருந்தாலும் சனி திசை காலங்களில் ஒரு சில மனக்குழப்பங்கள் முதல் ஏழரை சனி அப்படிங்கிறதுனால ஒரு பாதிப்புகள் கண்டிப்பாக உண்டு மன சஞ்சலங்கள் மனக்குழப்பங்கள் ஏற்பட்டாலும் உங்கள் முயற்சிகளை கைவிடாமல் இந்த இரண்டரை காலங்கள் உங்களுடைய பொறுமை நிதானம் எச்சரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப அவசியம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிகப்பெரிய மாற்றங்களையும் சில விஷயங்களை ஏமாற்றங்களையும் வந்து கொடுக்கக்கூடியது நீங்கள் எதுலெலாம் கவனமாக இருக்கணும் இளைய சகோதரர் வழியில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி முன்ன பின்ன தெரியாதவங்கள நம்புறது லவ் அப்படிங்கிற விஷயத்தை நம்புறது இதெல்லாம் இந்த காலத்தில் உகந்தது அல்ல லவ் மேரேஜெல்லாம் பண்ண பிரேக்கப் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வர்றதுனால உங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடும் அதனால அந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அதே மாதிரி புது முயற்சிகளில் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு தெரியாத ஒரு விஷயத்த எடுத்து தோல்வி பெறாதீங்க அதே மாதிரி லக்னத்திலேயே போய் உட்கார் ராசியிலே போய் ஜென்ம ராசியிலே உட்கார்றதுனால ஜென்ம நட்சத்திரத்திலே போய் உட்கார்றதுனால ஒரு சில மாற்றங்கள்னால கஷ்டம் வரும் அவிட்ட நட்சத்திரத்துல ஒரு பத்து மாசம் சதய நட்சத்திரத்தில் ஒரு பத்து மாசம் பூராட்டி நட்சத்திரத்துல ஒரு பத்து மாசம் இருந்தாரு அப்படின்னா முப்போ இப்போ இருபது மாதம் முடிஞ்சிச்சுன்னா இந்த இந்த டிசம்பர் இருபதுலேருந்து ஒரு இருபது மாதம் முடிஞ்ச பிறகு உங்களுடைய நட்சத்திரத்துக்கு வரும் அதாவது ஜென்மசனி ஜென்மசனி வரும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள் எடுக்கிற முடிவு ஒரு துறை சார்ந்த நுண்ணறிவு உள்ள ஒரு ஆளுக்கிட்ட தான் நீங்கள் இதை வந்து உங்களுடைய தான் நல்லது அதுக்கப்புறம் பிஸ்னஸ் பார்ட்னர் லைஃப் பார்ட்னர் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கும் உத்தியோகத்தில் ப்ரெஷர் அப்படிங்கிறது டென்ஷன் அப்படிங்கிறது தான் இயற்கையாகவே வந்திருக்கும் கூட இருக்கிறவங்கள நம்பி எதையும் பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம் நீங்களே அதை சரிவர கவனிக்கணும் அதே மாதிரி சில விஷயங்களில் நீங்கள் பிராப்தம் நிறைய விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அதாவது நிறைய டெப்த்தாக அனலைஸ் பண்ணணும் ஆனால் தவறாக பேசிடக்கூடாது கான்ட்ரவர்ஸியாயிரும் இதனால் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு விலகி நல்ல ஒரு நிலைக்கு வரக்கூடிய விஷயங்களாக இப்போ அமையும் அடுத்தது புதன் திசை உங்களுக்கு கல்வி கேள்விகளில் ஒரு ஆகாத திசையாக இப்போ புதன் திசை உங்களுக்கு பெரிய ஒரு நன்மையை கொடுக்குமான கணிதம் சார்ந்த விஷயங்களில் நன்மையை கொடுக்கும் எஜுகேஷன் ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு நல்லதை கொடுக்கும் சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஐடி ஃபீல்டு இராணுவ துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு சில சிரமங்களை கொடுத்து நன்மையை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு ஒரு நல்ல ஒரு உத்தியோக உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கும் வீடு சில பேர் கட்டுவீங்க கல்யாணம் பண்ணுவீங்க திருமணம் ரெண்டாம் திருமணத்தை காத்து கொண்டு இருக்கிறவர்களுக்கும் அது ரெண்டாம் திருமணம் நடைபெறும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நல்ல விஷயமாக சுப சுபகாரியங்கள் நடக்கும் ஆனாலும் தெளிவான நேரத்து இந்த நேரத்தில் ரெண்டு ஏழு பாதிக்காமல் இருந்தால் மட்டுமே திருமணம் செய்ய வேண்டும் ரெண்டு ஏழுனா ரெண்டாம் வீடையும் ஏழாம் வீடும் உங்களுக்கு அந்த இடம் மட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா மட்டும் தான் பண்ணணும் அந்த இடத்துல ஏதாவது மறைவு இருந்ததுன்னா பிரச்சனை அதிகமாக கொடுத்துரும் அடுத்தது கேது திசை நாற்பத்தி ஏழு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இந்த கேது திசை உங்களுக்கு நன்மை செய்யுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உடல் அளவிலும் மனதளவிலும் ஒரு சில கஷ்டங்களையும் பிரச்சனைகளும் துயரங்களும் அடிபட்டு வரக்கூடிய விஷயங்கள் கேதும் சனியும் இருக்கும்போது நன்மையை கொடுக்காது சனி ஒரு பக்கம் பிரச்சனையை கொடுக்கும் கேது திசை ஸ்ட்ரெஸ் டிப்ரெஸ் உங்களுக்கே தெரியாத அடிபடுறது அடி உழுவுறது சில டைமில் என்னங்க தெரியலைங்க ஆனால் ஏதோ ஒன்று நடக்குது சம்திங் ராங் அப்படின்னு சொல்லுவோம்ல எனக்கு யாரோ சூனியம் வச்ச மாதிரி இருக்குங்க அப்படின்லாம் சொல்கிற காலம் இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுனால பயந்துக்க வேண்டாம் திரு ஒரு கோயில் குளங்களுக்கு அதிகமாக சென்று வர்றது நல்லதை கொடுக்கும் திசை இந்த சுக்கர திசை காலங்கள் ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து எழுபத்தி நாலு வயசு வரைக்கும் இந்த சுக்கர திசையில் உங்களை படி உங்களுடைய மதிப்பு மரியாதை கௌரவம் அப்படிங்கிறது கூட்டுறது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் தொழிலில் நல்ல வளர்ச்சி பிஸ்னஸில் ஓகே உங்களுக்கு நீங்கள் உட்காந்த இடத்துல சாப்பிடுவீங்க அந்த மாதிரிலாம் சுக்கர திசையில் நடக்கும் ஆனால் அஸ்தங்கம் ஆகக்கூடாது நீசமாகக்கூடாது சுக்ரன் வந்து ஒரு இது ஆகிடக்கூடாது பகை கிரகங்களோட சேரக்கூட பகை கிரகம் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னா தான் சுக்கர திசை வேலை செய்யாது மற்றபடி சுக்கர திசை ஒரு மனிதனுக்கு ஒரு நன்மையை காதல் காமம் அப்படிங்கிறது இந்த வயசில் என்னங்க காதல் காமம் அப்படிங்கிறதுலாம் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா சொகுசாக வாழ போகிறீங்க அவ்வளோதான் லக்ஷுரியஸ் அந்த கால நோட்டிக்குன்னு நீங்கள் வந்துட்ருக்கீங்க இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டங்க இப்போ தாங்க கொஞ்சம் நிம்மதியாக உட்காந்து சாப்பிட்றேங்க அப்படிங்கிற மாதிரி அதாவது இவங்களுக்கு பணம் பல வழியில் வரும் கௌரவம் வரும் மதிப்பு வரும் நிறைய இடத்துக்கு சுற்றுலா சென்று வருவீர்கள் வெளியூர் வெளிநாடு போன்ற விஷயங்களில் ரொம்ப ஜாலியாக இருக்க போகிறீங்க ஹாயாக இருக்க போகிறீங்க இந்த மாதிரி சுக்கர திசையில் நடக்கும் எனக்கு சுக்கர திசை தாங்க எனக்கு எதுவுமே நல்லது நடக்கலை அப்படின்னா மூணு ஆறு எட்டு பன்னெண்டு அதில் லக்னத்துக்கு ஃபேவர் இல்லாமல் இருந்துச்சுன்னா மட்டுந்தான் திசை தப்பாக இருக்கும் இப்படி திசை உங்களுக்கு சரியில்லை அப்படின்னா உங்கள் ஜனனகால கால ஜாதகத்தை உங்களுக்கு நீங்கள் ஜோதிட ஆலோசனைக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா அது என்ன மாதிரி அமைப்பில் இருக்குதுன்னு உங்களுக்கு சொல்லிவிடுவேன் சூரிய திசை எழுவத்தி நாலு வயசுலேருந்து எண்பது வயசு வரை இந்த தசா காலங்களில் கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் பப்ளிக் பப்ளிக் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் கான்ட்ரவர்சி இல்லாமல் கொண்டு போகணும் இந்த பெரிய பெரிய விஷயங்கள்லாம் சூரியன் கெட்டு போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்க மறைவு பெற்றிருந்தாலோ இல்லை கெட்டு போயிருந்தாலோ இல்லை சூரியன் வந்து கேது உடல்னு இருந்து கிரகணமானாலோ மிகப்பெரிய மன அழுத்தத்துக்கு ஆளாவீங்க அரசு சார்ந்த விஷயத்தில் ஒரு இந்த பிரச்சனைகளை கொடுத்துரும் பம்பு வழக்கு கேஸ் அப்படிங்கிறதுலாம் வந்துடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக கவனமாக ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வ வழிபாடு கொண்டு வாங்க சந்திர திசை எண்பது வயசுலேருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் செவ்வாய் திசை தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ஏழு வயசு எதுக்காக இந்த ரெண்டு திசையை நான் ஒன்றா சொல்கிறேன் அப்படின்னா இந்த ரெண்டு திசையும் உங்களுக்கு நல்ல திசையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கும்பராசிக்கு ஒரு ஆகாத திசை தான் சூரிய சந்திர செவ்வா ஆனாலும் அந்த காலகட்டத்தில் உங்களுடைய விஷயங்களில் எது ப்ளஸ்ஸாக அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட ஜனனகால ஜாதகத்தை பார்த்து அது அந்த தசா புத்தி எந்த இடத்துல என்ன ஆதிபத்தியம் என்ன காரகத்துவத்தில் இருக்கோ அது பொறுத்தே பலன்கள் மாறுபடும் பொதுவாக இந்த திசையிலலாம் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்தாலும் ஆரோக்கியமான உடல்நிலையும் ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களையும் பார்த்துக்கொள்வது மற்றும் மன அழுத்தம் ஆகாமல் மன நிம்மதியுடன் ஏதாவது ஒரு ரூபத்தில் நீங்கள் ஹாப்பினஸ்ஸாக இருக்கிறதெல்லாம் ஒரு வகையில் நல்லது இருந்தாலும் கஷ்டம் கொடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்தாலும் ஏமாற்றத்தை கொடுத்தாலும் அதை கடந்து போகக்கூடிய சகிப்புத்தன்மையும் விஷயமும் நீங்கள் ஏற்படுத்திக்கணும் வழிபாடு பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுலாம் ஒரு உண்மையான விஷயம் இந்த காலகட்டங்களில் ரொம்ப பொறுமையாக நகர்ந்து போகிறது ரொம்ப நல்லது வீட்டில் இருக்கிறவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது கான்ட்ரவர்சி இல்லாமல் போகிறதெல்லாம் ஒரு நல்ல விஷயம் இந்த கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தப்போ எந்த ஒரு தொழிலை ஆரம்பித்து பண்ணாலும் அது பெயர் புகழ் அப்படிங்கிறது பணம் அப்படிங்கிறதுலாம் கொடுக்கும் அதே மாதிரி இந்த கும்பராசி பூராட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்றே பெருமாள் மகாஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன் வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம்